அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் Muthukumar Murugesan. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் உறவுகளை விட உன்னதமான நட்புகளே பலம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்ற பழமொழிக்கு ஏற்ப எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து இரத்த சம்பந்தம் இல்லாத நண்பர்களிடம் பேசும் பொழுது மட்டுமே சிறகடித்து பறக்கும் சிட்டுக்குருவிகள் போல நமது மனது லேசாகும், சிரிப்புகள் வெடிப்புகளாகும். நம்மில் பாதி என்று சொல்லும் நமது வாழ்க்கை துணையிடமே தமது வங்கிக் கணக்கு, வருமானம், கைபேசியின் கடவுச்சொல்லை பகிர தயங்கும் இன்றைய வாழ்வில் உறவுகளே பலம் என்று எப்படி சொல்லிவிட முடியும்? அப்படி உறவுகள் பலம் என்றால் ஏன் விவாகரத்துவினுடைய விகிதாச்சாரம் ஒவ்வொரு நாளும் உலகெங்கும் உயர்ந்து கொண்டே செல்கிறது என்பதை எண்ணி பாருங்கள். உன்னால் முடியுமா என்று கேட்டால் அது உறவுகள். உன்னாலும் முடியும் என்று சொன்னால் அது நட்புகள். பலம்னா என்னங்க? உன்னால் முடியும் என்று தோளோடு தோள் நின்று தடைகளை தகர்த்து நம்மை தன்னம்பிக்கையுடன் தட்டி கொடுப்பதுதான் பலம். தோளோடு தோள் நிற்கும் தோழர்களை விட அந்த பலத்தை யாரால் தந்துவிட முடியும் என்று நினைக்கிறீர்கள்? குடும்ப விசேஷங்களுக்கு செல்லும் போது அன்பளிப்பு வழங்குவது என்பது நமது மரபு. அந்த அன்பளிப்பில் தனது பெயரை பெரியதாக எழுதி சில நாட்களுக்கு பிறகும் நமக்கு நினைவுபடுத்துவது உறவு. எதற்காக? மறந்துவிடாதே, இதேபோல் எனக்கும் நீயும் திருப்பி செய்ய வேண்டும் என்பதே அதற்கு அர்த்தமாகும். ஆனால் எந்த எதிர்பார்ப்புமின்றி ஆத்மார்த்தமாக உதவுவதே நமது நட்புகள். உங்களது சொந்த ஊருக்கு செல்லும் பொழுது எத்தனையோ குடும்ப சூழ்நிலைகளுக்கு நடுவிலும் நீங்க உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கலாம், உனது பெற்றோர்களுக்கும் உனது உறவினர்களுக்கும் யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கலாம். அதற்கு மேற்கொண்டு உங்களுக்கு விசாவுக்கு உண்டான திரும்பி வருவதற்கு இந்த இந்த வெளிநாடுகளுக்கு திரும்பி வருவதற்கு உண்டான விசாக்களுக்கு உண்டான எத்தனையோ பிரச்சனைகளா இருக்கலாம். அத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு முறை உங்களது உறவை பார்க்கவில்லை என்றால் எத்தனை ஏளனம் பேசும் இந்த உறவுகள் தெரியுமா? ஆனால் பள்ளியிலோ கல்லூரியிலோ படித்த நண்பர்களை எத்துணை வருடங்கள் கழித்து பார்த்தாலும் நண்பா என்ற அந்த அந்யோன்யமான நட்பு என்றும் மாறாது. பார்த்து பார்த்து பக்குவமாய் செய்தாலும் நாம் நாக்கில் நரம்பில்லாமல் நச்சான வார்த்தைகளை உதிர்ப்பது உறவுகள்.
நாம் ஏதோ சுமாராக செய்தாலும் உன்னால் மட்டும் எப்படி இப்படி சமைக்க முடிகிறது என்று நமக்கு நம்பிக்கையுடன் பலம் சேர்ப்பது நட்புகள். எட்டிக்காயாகவும் எட்டாக்கனியாகவும் சமையலை பார்த்த எத்தனையோ பெண்கள் இன்று சாதாரணமாக 50, 100, 500 நபர்களுக்கு சமைக்கிறார்கள் தெரியுமா? ஏன்? வருடம் ஒரு முறை நம் தமிழ்ச்சங்கத்தால் நடத்தப்படும் வாழை இலை விருந்தில் 1000 முதல் 1500 நபர்களுக்கு சாதாரணமாக சமைக்கிறார்கள். அதை சாப்பிட்டு விட்டு மற்ற நண்பர்கள் மனதார பாராட்டும் போது நமக்குள் பிறக்கின்ற நம்பிக்கை தாங்க நம்முடைய பலம். ஆனால் உறவுகளுக்கு சமைத்து பாருங்கள், சாப்பிட்டவுடன் வரும் அப்படி என்று சொல்லுகின்ற ஒற்றை வார்த்தைக்குள் ஓராயிரம் அர்த்தங்கள் ஒளிந்திருக்கும். அந்த உறவுகளிடமிருந்து ஓரமாக ஒதுங்கி நிற்க ஓட ஆரம்பித்த எத்துணை நண்பர்கள் இந்த ஊரிலும் இன்றும் இருக்கிறார்கள் தெரியுமா? கிராமப்புறங்களில் ஒரு பழமொழி உண்டு, அண்ணன் எப்ப கிளம்புவான், திண்ணை எப்ப காலியாகும் என்று நினைக்கும் உறவுகளும், நீ வீழ்ந்தால் விருட்சமாகவும் வாழ்ந்தால் வயிறு எரிந்து இருக்கும் உறவுகளும் இல்லை என்று உங்களால் சொல்லிவிட முடியுமா? இன்றைய வாழ்வில் மட்டுமல்ல, நமது இதிகாசங்களும் நட்புகளே பலம் என்று சொல்லுகின்றன. உறவுகளின் நயவஞ்சகத்தால் உருவானது ராமாயணம். நண்பனுக்காக உயிரையே கொடுத்தது மகாபாரதம். இன்றைய காலத்திலும் எத்தனையோ கர்ணர்கள் இந்த உலகில் இருக்கிறார்கள் தெரியுமா? நட்புகளுக்கு முகத்திற்கு முன்னால் ஒன்று, முதுகிற்கு பின்னால் ஒன்று பேச தெரியாது. நண்பர்களிடம் பேசும்போது வார்த்தைகளுக்கு வடிகட்டிகள் தேவையில்லை. ஆனால் உறவுகள் நம்மை வம்பிற்கு இழுத்து வார்த்தைகளை பிடுங்கி அதற்கு வர்ணங்களும் அடிப்பார்கள். பெற்றோர்கள், வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளை தவிர மற்ற உறவுகள் காலப்போக்கில் காணல் நீராய் காணாமல் போகும் என்பது இயல்பு. பாலையும் தண்ணீரையும் தனித்தனியாக பிரிக்கும் அன்னப்பறவை போல நீங்கள் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து விட்டால் உங்களை வெல்ல உலகில் எவரும் இல்லை.
நாம் இங்கு விவாதத்திற்காக பேசினாலும் யதார்த்தமாக பாருங்கள். உறவுகளை விட நட்புகளே பலம் என்று உங்களாலும் மறுக்க முடியாது. இறுதியாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கால் இடறி கீழே விழும்போது கரம் கொடுத்து தூக்கிவிடும். கால் இடறி கீழே விழும்போது கரம் கொடுத்து தூக்கிவிடும் அந்த நட்பின் பலம் தெரியாதோர் எத்தனை வைத்து இருந்தாலும் அவர்கள் பலகீனமானவர்களே. இந்த விவாத அரங்கில் பேச வாய்ப்பளித்த சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கும் Charlotte தமிழ்ச் சங்கத்திற்கு எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.